வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். ரத்து செய்யப்பட்ட மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளுக்கான புதிய தேதிகளை தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மாணவர்களின் நலன் கருதி தேசிய அளவில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. சென்னை, திருச்சி, தஞ்சாவூரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப் பகுதிகளில் சிதிலமடைந்துள்ள ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் மறுகட்டுமானம் செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ரத்து செய்யப்பட்ட மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளுக்கான புதிய தேதிகளை தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இதுகுறித்து தேசிய தேர்வு முகமை நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில், இம்மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த யுஜிசி நெட் தேர்வை கடைசி நேரத்தில் மத்திய கல்வி அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்ட இந்த தேர்வு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் நான்காம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை ஆராய்ச்சி படிப்புகளுக்கான உதவித்தொகை மற்றும் உதவி பேராசிரியர்கள் நியமனம் மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கான சேர்க்கைக்கான தகுதியை நிர்ணயிக்கும் தேர்வாகும். சிஎஸ்ஐஆர் யுஜிசி நெட் ஒருங்கிணைந்த தேர்வு அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. நான்கு ஆண்டுகள் ஒருங்கிணைந்த ஆசிரியர் கல்வித் திட்ட சேர்க்கைக்கான என்சிஇடி எனப்படும் தேசிய பொது நுழைவுத் தேர்வு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு மாணவர்கள் W W W dot N T A dot A C dot in என்ற வலைத்தள முகவரிக்கு சென்று அறிந்து கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை கேட்டுக் கொண்டுள்ளது. அகில இந்திய ஆயுஷ் முதுகலை நுழைவுத் தேர்வு ஏற்கனவே திட்டமிட்டபடி அடுத்த மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என்றும் அந்த முகமை அறிவித்துள்ளது. தேசிய தேர்வு முகமையில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்கள் தொடர்பாக மாணவர்கள், பெற்றோர் தங்களது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிக்கலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர் தங்களது கருத்துக்களை இதற்காக உருவாக்கப்பட்ட innovate India dot my dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் தெரிவிக்கலாம் என்றும் அரசு கூறியுள்ளது. தேர்வின் புனிதத்தன்மையை கருத்தில் கொண்டு தேசிய தேர்வு முகமையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் தொடர்பாக அரசுக்கு ஆலோசனை வழங்க ஏற்கனவே மத்திய அரசு இஸ்ரோ முன்னாள் தலைவர் திரு கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் குழு ஒன்றை அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் நலன் கருதி தேசிய அளவில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வலியுறுத்தியுள்ளார். தொழிற்கல்வி படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர தனி நுழைவுத் தேர்வு அடிப்படையில் இருக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய தேர்வு முறை மாணவர்களுக்கு தேவையற்ற கூடுதல் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்க கோரும் சட்டப்பேரவை தீர்மானத்தின் நகல் பிரதமருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதுகுறித்து பிரதமர் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரும் கோரிக்கையை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்திக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதே கோரிக்கையை மத்திய அரசிடம் வலியுறுத்துமாறு கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, பஞ்சாப் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் எட்டு மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கும் முதல்வர் கடிதம் எழுதியுள்ளார். சென்னை, தஞ்சாவூர், திருச்சியில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப் பகுதிகளில் சிதிலமடைந்துள்ள ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் மறுகட்டுமானம் செய்யப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் விதி நூற்று பத்தின் கீழ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் கடந்த மூன்றாண்டுகளில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகளும் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு தனி வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நூற்று எழுபத்தி இரண்டு திட்டப் பகுதிகளில் எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொன்னூற்று நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது தனி வீடுகளுக்கான கட்டுமானப் பணிகள் பல்வேறு நிலைகளில் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான சட்டத்திருத்த மசோதா சட்டப்பேரவையில் இன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சட்டப்பேரவையில் நேற்று உள்துறை மானிய கோரிக்கை மீது நடைபெற்ற விவாதத்தில் பேசிய பாமக சட்டமன்ற குழு தலைவர் திரு ஜி கே மணி, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருட்களை காய்ச்சுதல், விற்பனை செய்வது போன்ற குற்றங்களுக்கான தண்டனை போதுமானதாகவும் கடுமையானதாகவும் இல்லை என்பதால் இந்த குற்றங்களுக்கு வழங்கப்படும் தண்டனையை கடுமையாக்கவும் இக்குற்றங்களை முற்றிலும் தடுக்கவும் ஏற்கனவே உள்ள சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். தருமபுரி மாவட்டத்தில் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து தெரிவித்ததாக நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கருவில் உள்ள பாலினத்தை தெரிவிக்கும் சட்டவிரோத கும்பல் இயங்குவதாக வந்த தகவலை அடுத்து தருமபுரி மாவட்ட ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் திருமதி சாந்தி தலைமையிலான குழுவினர் காவல்துறையுடன் இணைந்து பெண்ணாகரம் ஒன்றியம் நெக்குந்தி பகுதியில் நேற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டனர்.
அப்போது முத்தப்பா நகரில் சிறிய மலை மீது அமைந்துள்ள ஒரு வீட்டில் ஸ்கேன் இயந்திரம் பொருத்தப்பட்ட நடமாடும் வாகனம் ஒன்றில் கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் உள்ள பாலினத்தை கண்டறியும் செயல்கள் நடைபெற்று வந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மூன்று பேர் உட்பட நான்கு பேரை கைது செய்த காவல்துறையினர் இவர்களுடன் தொடர்புடைய மற்றவர்களை தேடி வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் காய்கறிகளை பயிரிட்டு அவற்றை சத்துணவுக்கு வழங்கி வருகிறார்கள். நகர்ப்புற பள்ளி மாணவர்கள் விவசாயத்தை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த பயிற்சியை மாணவர்களுக்கு அளித்ததாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சிவக்குமார் கூறினார்.
எங்கள் பள்ளியில் பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் ஆகியவை உள்ளன. அதில் மாணவர்களை நாங்கள் இணைத்துள்ளோம். அந்த மாணவர்களை கொண்டு பள்ளியில் உள்ள காலி இடங்களில் நாங்கள் செடி, மரக்கன்றுகள் ஆகியவை நட்டுள்ளோம். இதில் குறிப்பாக மூலிகை செடிகள், காய்கறி செடிகள், பழ வகைகள் மற்றும் கீரைகள் ஆகியவை நாங்கள் பயிர் செய்துள்ளோம். இதில் கிடைக்கக்கூடிய விளைச்சலை கொண்டு சத்துணவுக்கு நாங்கள் வழங்கி வருகின்றோம். நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விவசாயத்தை பற்றி தெரியாது என்பதை மாற்றி இந்த பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றத்தின் சார்பாக மாணவர்கள் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் விவசாயத்தையும் கற்றுக்கொள்கின்றனர். இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த நிகழ்வுகளை எல்லாம் செல்போனில் பார்த்துட்டு வந்து இங்கே அதில் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
சத்துணவுக்கு தேவைப்படும் காய்கறிகளை தாங்களே விளைவிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவர் ஒருவர் தெரிவித்தார்.
My name is I Mohammed Rasool. K S C ஜிஹெச்எஸ்எஸ்ல நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து எக்கோ கிளப் பசுமை படையில் இருக்கேன். இப்போ வந்து நாங்கள் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, தட்டக்காய் அதெல்லாம் நாங்கள் நிறையா வளர்த்துறோம். நாங்களாம் அதை நல்லா வளர்த்தி அதெல்லாம் இலவசமாக நாங்கள் சத்துணவு கொடுத்துருவோம். அது வந்து செய்யறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீட்லேயும் நிறைய செடியெல்லாம் வளர்த்துவோம். இது வந்து பண்ணுறதுல வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இருவரி செய்திகள். மங்கோலியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஆளும் மங்கோலிய மக்கள் கட்சி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளது. அமர்நாத் புனித யாத்திரை ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் பெஹல்காம் மற்றும் பல்டல் பகுதிகளில் இருந்து இன்று காலை தொடங்கியது. மேற்கூரை இடிந்து விழுந்ததால் தில்லியில் மூடப்பட்ட இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் சீரமைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அடுத்த மாதம் முதல் வாரந்தோறும் திங்கட்கிழமை பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு பிரசாந்த் அறிவித்துள்ளார். பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் தகுதியுடைய மாணவ மாணவிகள் அடுத்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறி இருசக்கர வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். சென்னை செங்குன்றத்தில் இருந்து இரண்டு சரக்கு வாகனங்களில் ஆந்திராவுக்கு கடத்த முயன்ற பதினோராயிரம் கிலோ ரேஷன் அரிசியை குடிமைப்பொருள் புலனாய்வு பிரிவினர் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. பிரிட்ஜ் டவுனில் இந்த போட்டி இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கவுள்ளது. டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இரு அணிகளும் இதுவரை நடைபெற்றுள்ள இருபத்தி ஆறு ஆட்டங்களில் மோதியுள்ளன. அதில் இந்தியா பதினான்கு போட்டிகளிலும் தென்னாப்பிரிக்கா பதினோரு போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரத்து செய்யப்பட்ட மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளுக்கான புதிய தேதிகளை தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மாணவர்களின் நலன் கருதி தேசிய அளவில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. சென்னை, திருச்சி, தஞ்சாவூரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப் பகுதிகளில் சிதிலமடைந்துள்ள ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் மறுகட்டுமானம் செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.